அரசனுக்கும் ஒரு ஓட்டு, ஆண்டிக்கும் ஒரு ஓட்டு அப்படின்னு சொன்னாக்கா பணக்காரர்களாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கும் ஒரு ஓட்டு தான். நாங்கள் இன்னமும் நம்பி உங்களுக்கு வாக்களிக்கிறோம். இந்த மூன்று ஆண்டில் நீங்கள் வந்து சரியாக செய்தீங்கன்னா தொடர்ந்து உங்களுக்கு நாங்கள் ஆதரிப்போம் அப்படின்னு சொல்கிறது தான் நான் எதிர்பார்க்குறேன். கோலாக்குபு பாரு இடைத்தேர்தலில் வந்து நாடே பரபரப்பாக இருக்கிற காலகட்டத்தில் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஓட்டு போட போக வேணாம், இல்லை கட்டி ஓட்டு செய்கிறதுக்கு நான் ஒன்றும் முடிவெடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் வந்து இன்றைக்கு வந்து காணொலியில் பேசுறது பார்க்குறோம். சில பேர் வந்து ஓட்டு போடாதீங்கன்னு சொல்கிறாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, அரசனுக்கும் ஒரு ஓட்டு, ஆண்டிக்கும் ஒரு ஓட்டு அப்படின்னு சொன்னாக்கா பணக்காரர்களாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கும் ஒரு ஓட்டு தான். அடிப்படை மக்கள் சாதாரண இருந்தாலும் அவங்களுக்கும் ஒரே ஓட்டு தான். ஒரு ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமுதாயத்தின் தலையெழுத்தையே மாற்றும், இல்லாட்டி ஒரு அரசியலே மாற்றும், இல்லை கட்டின்னு சொன்னால் ஒரு இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக வரக்கூடியவங்களை யாரும் மாற்றும்னு சொல்கிற அளவுக்கு உங்களோட ஓட்டு இருக்கும். சரி, இந்த தேர்தலில் வந்து நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டாலும் சரி, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா மாநில ஆட்சியும் வந்து பக்காத்தான் ஹரப்பாங்க இருக்காங்க, தேசிய அப்படின்னா ஃபெடரல் ஆட்சியும் பார்த்தீங்கன்னா பக்காத்தான் ஹரப்பானா இருக்காங்க. அப்போ இந்த மூன்று ஆண்டுகளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த அரசாங்கம் தான் இங்கே இருக்கின்ற போது, அதனால வந்து நான் இதுக்கு வந்து ஒரு கதை தான் நம்ம ஞாபகம் வருது. இந்த ஞானப்பழம் கதை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கையில் பழம் வச்சுக்கிட்டு யார் உலகத்தை முத சுற்றி வராங்களோ அவங்களுக்கு இந்த பழம் கொடுக்கணும்னு சொன்னானே முருகர் வந்து உலகம் முழுதும் போய் சுற்றி வந்தார். அது தவறு இல்லை, அவர் சுற்றி வந்தார். அதே போல் விநாயகர் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா சிவனை சுற்றி வந்தார். சிவனை சுற்றி வந்தானே ஞானப்பழம் அவருக்கு கிடைக்கப்பட்டது. இதனால வந்து பல கருத்துக்கள் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதுனாக்கா யார் கையில பழம் இருந்து அவங்க கையில சுத்துறாங்களோ அங்கே கிடைச்சிரும்னு சொல்ற நம்பிக்கையில அவர் முதல் செஞ்சிருக்காரு. அதனால வந்து நம்ம யாரையும் சுத்த வேணாம், யாருக்கிட்ட கொடுக்குற சக்தி இருக்கு, கொடுக்குற வலு இருக்கோ அந்த அரசியலை நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். காரணம் என்னன்னாக்கா நமக்கு கொள்கை நிலையில நிலையிலான மாற்றங்கள் தேவைப்படுகிறது, அடிப்படை உரிமைகள் தேவைப்படுகின்றது, நமக்கு தேவையான விஷயங்கள் நிறைய இருக்கின்றது. அந்த தேவையான விஷயங்கள் நம்ம கிடைக்கணும்னாக்கா நிச்சயமாக ஆட்சியில் உள்ளவங்கள்ட்ட தான் நம்ம கேட்க முடியும். இந்த மூன்று ஆண்டு இவங்களுக்கு திரும்பியும் நம்ம வாய்ப்பு கொடுப்போம். அதன் வழி இவங்க இந்த சமுதாயத்திற்கு என்ன செய்ய போறாங்க அப்படின்னு பார்த்துட்டு நீங்க அடுத்த வர தேர்தலில் நீங்க வந்து உங்களோட இது பண்ணலாம். அதனால எல்லாரும் மெசேஜ் கொடுக்கணும் மெசேஜ் கொடுக்கணுன்றாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன நீங்க மெசேஜ் கொடுக்கணும்னாக்கா நாங்கள் இன்னமும் நம்பி உங்களுக்கு வாக்களிக்கிறோம். இந்த மூன்று ஆண்டுல நீங்க வந்து சரியா செய்தீங்கன்னா தொடர்ந்து உங்களுக்கு நாங்கள் ஆதரிப்போம் அப்படின்னு சொல்றதை நான் எதிர்பார்க்குறேன். டிரா Malaysia பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த ஈராயிரத்தி பத்துலேருந்து இந்த உலுஸ்லாங்கோர் இடைத்தேர்தல் அந்த காலத்துலேருந்து நம்ம வந்து இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கோம். குறிப்பாக வந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே அலுவலகம் வச்சு இங்கே அதிகாரிகள் இருந்து இங்கே வந்து நம்ம சேவையாற்றி இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பயிற்சிகள் நடத்துகிறோம், பல இன மக்களுக்கு செய்கிறோம். குறிப்பாக கோவிட் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நம்ம இங்கே உள்ள இந்தியர்களுக்கு நம்ம நிறைய செஞ்சு வச்சிருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த இந்த இடைத்தேர்தல் கோலாக்குபு பாரு இடைத்தேர்தல் அப்போ நம்ம அடி அடிக்கடிக்கு போகும்போது என்ன நடக்குதுனாக்கா மக்கள் மத்தியில் சில ஆதங்கங்கள் இருக்கின்றது. முதல் ஆதங்கங்கள் பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பாக அண்மையில் மறுசீரமைக்கப்பட்ட அமைச்சில் இந்திய தமிழ் பேசக்கூடிய அமைச்சர் இல்லைன்னு சொல்றது நிச்சயமாக இந்த மக்களிடையே ஒரு பெரிய குறையாக இருக்கின்றது. அந்த குறையை நம்ம பார்க்குறோம். இரண்டாவது, இன்னமும் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அரசாங்கத்தில் இந்தியர்களுக்காக குறிப்பாக த இந்த சமுதாயத்திற்கு ஒரு பெருந்திட்டம் இருந்தாலும் கூட ஒரு கேபினெட் கமிட்டி ஒரு ஆவது வந்து என்னக்கா எல்லா அரசாங்கத்தையும் ஒன்றிணைக்கிற அளவுக்கு வந்து ஒரு கேபினெட் கமிட்டி இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தோம். அதற்கும் இன்னும் வந்து அந்த வாய்ப்புகள் தரலன்னு சொல்கிற ரெண்டாவது ஆதாரங்கம். மூணாவது பார்த்தீங்கன்னா இந்திய சமுதாயத்தில் மட்டுமல்ல எல்லா சமுதாயத்தையும் கூட அடிப்படை பிரச்சனைகள் கல்வி வாய்ப்பு, வேலை வாய்ப்பு, தொழில் வாய்ப்பு, வியாபார வாய்ப்பு, அடிப்படை பிரச்சனைக்கான சிக்கல்கள் இன்னமும் இங்கே உள்ள மத்திய மத்தியில் வந்து அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சிறப்பான திட்டங்கள் வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. குறிப்பாக இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த மாதிரி திட்டங்களை வந்து ஒன்றிணைந்து செய்யணும். அதில் ஒரு கேள்வி கேட்குறாங்க, ஏன் வந்து இந்தியர்கள் அமைச்சர்கள் வேணும்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லும்போது மக்கள் மத்தியில் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் உணர்வு தெரிஞ்சவங்க, எங்களை தேவையை அறிஞ்சவங்க இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்க அங்கே கேட்பாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்க்குறோம். அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா அவங்கள கேள்வி கேட்கறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. ஸோ இந்த கோரிக்கை எல்லாத்தையுமே வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னு சொன்னாக்கா இதை வந்து வாக்கு மூலியமாக நீங்கள் காட்டணும்னு அவசியம் இல்லை. காரணம் என்னன்னு சொன்னாக்கா இன்றைக்கு இந்த மூன்று ஆண்டுகளுக்கு வந்து இந்த ஃபெடரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இவங்களும் தான் இருக்காங்க. ஸோ குறிப்பாக ஸ்டேட் கவர்மெண்ட் நல்லா செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்குது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் ஃபெடரல் கவர்மெண்ட் ஆவலோடு எதிர்பார்த்தோம் அப்படின்னா இந்த நாட்டில் பல ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பிரதமர் வந்தால் நிச்சயமாக இந்த சமுதாயத்தின் தலையெழுத்து மாறும் அப்படின்னு சொல்லிட்டு ஆவலோடு இருந்தவங்களுக்கு நிச்சயமாக வந்து இன்னமும் வந்து அந்த திருப்தி அடையலை. அதனால் நாங்கள் எதிர்பார்க்கறது என்னன்னு சொன்னாக்கா உடனடியாக வந்து ஒரு தமிழ் பேசும் அமைச்சரை வந்து இந்த அரசாங்கம் வந்து உருவாக்கணும் ஒன்று. இரண்டாவது வந்து இந்த கேபினட் கமிட்டி அது உருவாக்கணும். பிறகு வந்து இந்தியர்களுக்கான பல திட்டங்கள் செய்கிறேன்னு சொல்கிறாங்க, அது விரிவுபடுத்தணும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். அதை சீக்கிரமாக செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்குறோம்.